வணக்கம் நேர்களே. மேற்கு திசை ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கிவிட்டோம், அல்லது வீடு இருக்குது, எப்படி லக்ஷ்மி வரும், எப்படி நாங்கள் சந்தோஷமாக இருப்போம்? பாருங்க, மேற்கு திசை ப்ராப்பர்ட்டி எப்பொழுதுமே நல்லது தான் செய்யும், கெட்டது செய்யாது. ஆனால் மேற்கு திசையின் அதிபதி கிரகம் சனி பகவான். சனி பகவானுக்கு சந்திரனும் சூரியனும் விரோதிகள். மேற்கு வாசல் வீட்டில் நுழையும் பொழுது நாம் கிழக்கு பக்கம் போகிறோம். கிழக்கு திசைக்கு அதிபதி சூரியன். அதனால் மேற்கு திசை ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க வடகிழக்கில் மூடிவிடாதீர்கள், கிழக்கு திசையை மூடிவிடாதீர்கள். மேற்கு திசை எப்பொழுதுமே ஹைட் அதிகமாக இருக்க வேண்டும். மேற்கு ப்ராப்பர்ட்டி வாங்கினா வீடு கட்டும்போது நீங்கள் மேற்கில் கார்பரேஷன்காரங்க ஏதாவது வந்துட்டு போகிறாங்கன்னு கிடையாது. மூணு மாடி கட்டுங்க, அஞ்சு மாடி கட்டுங்க, ஆனால் கிழக்கு நாலு மாடி கட்டுங்க. அஞ்சு இருந்தால் இது நாலு தான் இருக்கணும். கிழக்கு தாழ்ந்து இருக்க வேண்டும், மேற்கு மேலே இருக்க வேண்டும். ஒன்று. மேற்கில் வாசல் எங்கெங்க வரணும்? திரும்பி அதே சீக்ரெட், ஒம்போதாக பிரிங்க, வடக்கு நாலு பாகத்தை விடுங்க, அஞ்சாவது பாகத்தில் பிரதான வாசலை மேற்கில் அமைத்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். இப்பொழுது வீட்டுக்கு படிக்கட்டு பாருங்க. மேற்கு வீட்டுக்கு படிக்கட்டு ரொம்ப ஈஸியான விஷயம். உள்ள நுழைஞ்சு சென்டர் ஆஃப் சவுத்தில் கிளாக் வைஸ் படிக்கட்டை கட்டுங்க. அதாவது இறங்கும் பொழுது நம்ம வந்து வடக்கு திசையை நோக்கி இறங்க வேண்டும். உள்ள லாஸ்ட் கிழக்கு போகும் பொழுது அங்கே அட்லீஸ்ட் ஒரு ரெண்டடி, அஞ்சடி, பத்தடி எவ்வளோ விட முடியுமோ கிழக்குலேயும் வடக்குலேயும் காலியான இடத்தை விடுங்க. இந்த இடத்தை விட்டால் மாத்திரமே மேற்கு திசையில் பணம் வந்து நிற்கும். நீங்கள் கிழக்கே மூடி விட்டு மேற்கை காலியாக வச்சால் பணம் தங்காது, ஜூது விளையாடுறதுக்கு மனசு இருக்கும், நோய்கள் அதிகமாக இருக்கும், மனநோய், டிப்ரெஷன் இருக்கும். ஏனென்றால் கிழக்குலேருந்து சூரியன் வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு வரவில்லை என்றால் மேற்குக்கு அதிபதி already Saturn. Saturn will create depression, tension, irritation, முதுகு தண்டு நோய், ஆஸ்டோஃபராசிஸ், இந்த மாதிரி பல நோய்கள் இந்த மேற்குலேருந்து வரும். அதனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, மேற்கு ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, ஆனால் கிழக்குல குச்ச இடத்தை விடுங்க.
மேற்கு திசை ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க, வீட்டுக்கு மதிய பகுதியில் கிணறு இருக்கக்கூடாது. அது கிழக்கு மத்தியமாக இருந்தால், வீட்டுக்கு மத்தியமாக இருந்தால் அது உங்கள் வீட்டில் இருக்கின்ற வாரிசுகளுடைய புத்தியை மந்தமாக்கிவிடும். ஒரு சவுகார்பேட்டையில் ஒரு பெரிய கோடீஸ்வரர்களுடைய உதாரணம் பல ஆயிரம் சொல்லுவேன், ஆனால் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், இதில் கவனிக்க வேண்டிய. வீட்டுக்கு கரெக்டாக சென்டரில் தண்ணி இருக்குது. மகனை கேட்டேன், இந்த வீட்டில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாரிசு பெண்ணாப்பா அப்படின்னு. ஆமான்னாங்க. என்ன சார்? இல்லைப்பா, உனக்கு வீட்டுக்கு தென்மேற்கு வாசல் இருக்குது, வீட்டுக்கு மத்தியத்தில் தண்ணி இருக்குன்னா உன் பொண்ணுக்கு வந்து மென்டல் ரிட்டையர்டாக இருக்கும், பிரெயின் ஃபீவர் வந்திருக்கும். ஆமாம் அப்படின்றான். Why brain fever? இந்த மேற்கு திசைக்கு அதிபதி கவனிக்கணும் சனி. சந்திரன் வாட்டர் டைரக்டாக வீட்டுக்கு வாசலுக்கு நடுவு சென்டரில் பார்க்குது. சந்திரன் சனியை பார்க்கத்தால் அந்த வீட்டுக்கு வாங்கின பிற்பாடு எந்த குழந்தை பிறக்குதோ அதுக்கு வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்பொழுதுமே தண்ணி மறைஞ்சி இருக்கணும். அது வந்து ஒவ்வொரு திசை அதிபதிக்கு எதிர்க்க இருக்கும் பொழுது விரோதத்தை உருவாக்கும், இருக்கக்கூடாது. ரெண்டாவது, மேற்கு திசை வீடு வாங்குறவர்கள் பணம் வர வேண்டும் என்றால் எப்பொழுதுமே வடகிழக்கில் படுக்கக்கூடாது. நீங்கள் வடகிழக்கில் போய் படுத்தால் உங்களுக்கு மனநோய் உருவாகும், சோம்பேறித்தனம் உருவாகும், ஜூது விளையாடுறதுக்கு மனசு வரும். அதே உங்கள் வீட்டுடைய பிரதான வாசல் தென்மேற்கு இருந்ததுன்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பக்கா ஜூதாடி தான். ஏதாவது பெண் ஆசை பிடிச்சி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு உங்கள் தாத்தா அப்பாவுடைய சொத்தை ஒழித்து விடுவீர்கள். இதே மேற்கு வாசல் வீடு நீங்கள் கிழக்கில் அஞ்சு மாடியும் மேற்கில் மூணு மாடி கட்டிட்டீங்க, கார்பரேஷன்காரங்க வெளியே பார்த்தாங்கன்னா மூணு மாடி தான் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கிழக்கில் நல்லா வடகிழக்கில் நல்லா ஒரு அஞ்சு மாடி ஆறு மாடி கட்டிட்டீங்கன்னா அந்த வீட்டில் போய் எட்டு வருஷம் வாழ முடியாது. அந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனருக்கு ஹார்ட் அட்டாக்னா டெத்து நடக்கிறதுக்கு பக்காவாக வாய்ப்பு இருக்குது என்று சொல்லுவேன். கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யார் யார் வீட்டில் நீங்கள் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த இடத்துல வாழ்கிறீர்களோ அங்கே அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் அந்த மாதிரி கட்டியிருக்காங்களா, அந்த தெருவில், நான் சொல்கிறத ஒரு தெருவில் போங்க, அதில் யார் யார் மேற்கு வாசல் வீடு இருக்குது அந்த ஹவுஸ் ஓனருடைய டீட்டெயில் எடுங்க. நீங்களே ஒரு புக்கு எழுதுவீங்க, மகேஷ் வர்மா சொன்னார் நாங்கள் புக்கை எழுதுகிறோம் அப்படின்னு எழுதிடுவீங்க. ஏனென்றால் வடகிழக்கு வந்து ஹிருதயம், அந்த ஹிருதயத்து மேலே நீங்கள் எவ்வளோ வெயிட் அதிகமாக வைக்கிறீர்களோ அந்த கால் வந்து தூக்கிடும். வெஸ்ட்டு வந்து கால் அப்படியே தூக்கும், ஹிருதயம் அப்படியே அமையும். ஸோ ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் அது எட்டு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக காட்டும்.
இந்த மேற்கு வாசல் வீட்டில் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும். என்ன சார் கலர்? பாருங்கள், மேற்கு வாசலுக்கு எல்லோ கலர் பெஸ்ட் கலர் என்று சொல்வேன். Light green and yellow. Yellow is the best. Yellow and white. எல்லோவும் ஒயிட்டும் ஆஃப் ஒயிட் அந்த கலர் இருந்தால் மேற்குக்கு ரொம்ப நல்ல கலர். ஏனென்றால் அந்த மாதிரி லைட் அப்சர்வ் பண்ணுற கலர் இருக்க வேண்டும். இதுதான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வாங்க. சார், கண்டிப்பாக சமையலறை தென்கிழக்கில் இருக்க வேண்டும் என்றால் எப்படி சார்? ஆமாம், ஏனென்றால் மேற்கு திசைக்கு அதிபதி வந்து சனி. அதில் வந்து நீங்கள் தென்மேற்கிலோ அல்லது வடமேற்கிலோ சமையலறை வைத்தால் அது சில நேரம் ஹெல்த்தை பாதிக்கும். ஆனால் அதே சமையல் வந்து மறைஞ்சு வடகிழக்கில் இல்லாமல் தென்கிழக்கில் இருந்தால் அது பணம் லக்ஷ்மியாக மாறிவிடும். லக்ஷ்மி கண்டிப்பாக வரும். தண்ணீர் இப்பொழுது பாருங்க, மேற்கிலேருந்து கிழக்குக்கு போகும் பொழுது எப்பொழுதுமே இடது பக்கம் சென்டர் ஆஃப் நார்த்துலேருந்து நார்த் ஈஸ்ட் வரைக்கும் தண்ணீர் தொட்டி, செப்டிக் டேங்க் நார்த் வெஸ்டில் வைங்க. தண்ணீர் தொட்டி என்று சொல்லும்போது செப்டிக் டேங்க் எங்கே வச்சிடாதீங்க. தண்ணீர் தொட்டி, கிணறு, போரிங் இது வந்து வடகிழக்குலேயோ, கிராமத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா செப்டிக் டேங்க். செப்டிக் டேங்க்னா உள்ளே போட முடியும்னா டக்குன்னு லெஃப்டில் ஒரு செப்டிக் டேங்கை நீங்கள் வைக்கலாம். அது ரெண்டாக இருக்கோ மூணாக இருக்கோ அவ்வளோ வைக்கலாம். கேப் இருக்கணும். செப்டிக் டேங்க்குக்கும் குடிக்கிற தண்ணிக்கு கம்மி கம்மி fifteen to twenty feet gap இருக்கணும். இல்லைன்னா இந்த லீக்கேஜ் அந்த குடிக்கிற தண்ணியில் போய் கலக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நேர்களே, இந்த மேற்கு திசைக்கு அதிபதி சனி இருக்கும் பொழுது நீங்கள் கிழக்கும் வடக்கும் எவ்வளோ காலியாக விடுறீர்களோ அவ்வளோ உங்களுக்கு பணம் வந்து சேரும். மேற்கு வீட்டு வாசல் சரியாக கட்டிவிட்டால் இவர்கள் பல நாட்டுகளில் சென்று பெரிய பெரிய வியாபாரத்தை செய்து பெரிய பணக்காரனாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏனென்றால் மேற்கு திசை, அந்த திசையிலேருந்து கிழக்கும் போகும்போது அது திசை வந்து எக்ஸ்பேன்ஷனுடைய திசை. உங்களுடைய வியாபாரம் எக்ஸ்பேன்ஷன் ஆகும். நீங்கள் கடன்காரனாக இருந்த அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டாலும் பணக்காரனாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். மேற்கு திசையில் எது இருக்கக்கூடாது மீண்டும் கேளுங்கள். வீட்டுக்கு தென்மேற்கு வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கில் செப்டிக் டேங்க் தொட்டி இருக்கக்கூடாது. மேற்கு திசை வீடாக இருக்கும் பொழுது தெற்கும் தென்கிழக்கும் காலியாக விட்டு வீட்டை வடகிழக்கில் கட்டக்கூடாது. இந்த மாதிரி இருந்து உள்ளே நுழைஞ்ச உடனே தண்ணி இருந்தால் உங்கள் வீட்டில் கொலைலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நாம் சந்தோஷமாக வாழ்வதற்கு எப்பொழுதுமே மேற்கு திசை வீட்டை கிழக்கில் தாழ்ந்தோ மேற்கில் ஹைட்டாக கட்ட வேண்டும். ஹைட்டாக கட்டும் பொழுது உங்களுக்கு லக்ஷ்மி வந்து சேரும், பணம் வந்து சேரும். மத்திய பகுதியை விட்டு அஞ்சாவது பாகத்தில் பிரதான வாசல் இருந்தால் மேற்கு வீட்டில் வாழ்றவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.